Hi I love you, welcome to Harima Fashion's. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் செயின் ஸ்டிச்ல ரெண்டாவது டைப் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து எப்படி வந்து ஸ்டோன் செயினை ஸ்டிச் பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் மெத்தட் கொடுத்துருப்பேன். ஸோ அதை செக் பண்ணி பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன். அதே மாதிரி உங்களுக்கு சில்க் த்ரெட் பத்தின நாலேஜே இல்லையா, சில்க் த்ரெட் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாதா, சில்க் த்ரெட் வந்து கட் ஆகுதா, பிரிஞ்சு வருதா, இந்த மாதிரி இஷ்யூ இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நான் வந்து தேர்ட்டி கிளாஸஸ் கிட்ட கொடுத்துருக்கேன். ஸோ அந்த அந்த கிளாஸஸ் எல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சில்க் த்ரெட் பத்தின நாலேஜ் கிடைச்சிரும். நீங்க அதுல எல்லா ஸ்டிச்சஸுமே போட்டு பழகிக்கலாம், எல்லா டிசைன்ஸ் ஒர்க்குமே போட்டீங்க. அந்த ஸ்டிச் எல்லாம் நீங்க கத்துக்கணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் ஆன்லைன் ஆரி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வரும், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ். ஸ்டோன் செயின் ஸ்டிச்ல செகண்ட் மெத்தட் எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் செயின் ஸ்டிச்சோட ரெண்டாவது டைப் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் டைப் ஒன் சொல்லியிருப்பேன். ஸோ அதை செக் பண்ணி பார்க்காதவங்க ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் வந்து டைப் ஒனில் ரெண்டு மெத்தட் கொடுத்துருப்பேன். க்ளூ ஒட்டி எப்படி யூஸ் பண்ணணும், க்ளூ ஒட்டாமல் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா க்ளூ ஒட்டியும் போட போகிறோம், ஒட்டாமையும் போட போகிறோம். ஆனால் இது ஒரே மெத்தடே தான், டைப் டூ. ஓகேங்களா? ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நான் த்ரெட்டு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட் மாதிரியே இப்போ வந்து சில்க் த்ரெட் ரோலில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் டபுள் லேயர் போடணுமா, டபுள் லேயராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணணுமான்னு கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் தேவையில்லை. இது வந்து சிங்கிள் லேயரே யூஸ் பண்ணால் ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி இது வந்து சுவிங் த்ரெட், காட்டன் த்ரெட் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சுவிங் த்ரெட், இந்த மாதிரி த்ரெட்டோட ஸ்ட்ராங்னஸ்ஸே இந்த இந்த ஜரி த்ரெட்டில் இருக்குது, கோல்டன் ஜரி த்ரெட்டில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி விற்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தயாலஜி பிராண்ட் மாதிரியே கிட்டத்தட்ட இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஷேட் மேலே சுற்றிருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தயாலஜி பிராண்ட் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து டபுள் லேயர் தேவையில்ல, சிங்கிள் லேயரே போதும். இல்லை எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் வந்து சுவிங் த்ரெட்டே யூஸ் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் கிளாத் எந்த கலரோ அந்த கலர்லையும், இல்லை ஸ்டோன் செயின் வந்து நீங்கள் எந்த கலரில், சில்வர் கலரா இல்லை கோல்டன் கலரா இந்த மாதிரி பார்த்து அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சில்க் த்ரெட் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூணில் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இந்த ஜரி த்ரெட் மாதிரி இருக்கக்கூடிய ரோல் தான் வாங்கி யூஸ் பண்ணி யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இருக்க க்ளூ பீட்ஸ் கொட்டுவீங்களா, அந்த க்ளூ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களோட சாய்ஸ் தான். நான் வந்து எந்த க்ளூ எடுத்திருக்கேன் அப்படின்னா B seven hun seven thousand இந்த இந்த க்ளூ தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இது இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா நார்மலான, அதாவது இந்த இந்த க்ளூ உங்ககிட்ட இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் வந்து க்ளூ போட்டு ஒட்டிட்டேன். இது கொஞ்சம் காயணும், ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா கீழேருந்தும் எடுத்துக்கலாம், மேலேருந்தும் எடுத்துக்கலாம். நல்லா ஒட்டின மாதிரி எடுங்க. ஸோ இந்த இடத்துல நான் க்ளூ இல்லை, அதனால தான் இது ஆடுது. மீதி இடத்துல க்ளூ ஒட்டி இருக்கிறதுனால ஷேக் ஆகாது.
பாருங்கள், சிங்கிள் த்ரெட் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ கரெக்டாக எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் த்ரெட்டை நீடியில் விட்டு த்ரெட்டை மேலே எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு என்ன பண்ணுறோன்னா எந்த சைடு இப்போ கீழேருந்து மேலே எடுத்தோம், மேலே எடு மேலேருந்து என்ன பண்ணுறோன்னா சைடில் கொண்டு போகிறோம். சைடில் கரெக்டாக அந்த அடுத்த ஸ்டோனுக்கு பக்கத்தில் அடுத்த ஸ்டோனோட கேப் வரைக்கும் வந்து ஒரு செயின் போட்டுக்கிறோம். அடுத்தது அங்கேருந்து அதை அப்படியே அடுத்த கேப்பில் விடுறோம். விட்டு இங்கே வந்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு ஸோ இங்கே வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா அடுத்த கேப் வர வரைக்கும் கீழே ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கிறோம். இப்போது அந்த கேப்புக்கு மேலே. ஸோ இந்த ஸ்டிச் எப்படி வரும் அப்படின்னா, ஸோ நான் நோட்டில் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதுதான் வந்து ஸ்டோன் செயின், இப்படி தான் இருக்கும். நடுவில் வந்து இந்த மாதிரி கேப் இருக்கும் இல்லையா ஜாயினிங்காக. ஸோ என்ன பண்ணுறோன்னா கீழேருந்து ஃபஸ்ட்டு மேலே ஒரு செயின் ஸ்டிச் போடுறோம். அதை வந்து நான் இப்படி போட்டுக்கிறேன் ரவுண்டாக. அடுத்தது என்ன பண்ணுறோன்னா அதுக்கு பக்கத்தில் அடுத்த செயின் ஸ்டிச்சோ அது அடுத்த ஸ்டோனோட கேப் வரைக்கும் ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கிறோம். போட்டுட்டு அதை அப்படியே கீழே எடுக்கிறோம். கீழே வந்து ஒரு செயின் ஸ்டிச் போடுறோம். போட்டுட்டு மறுபடியும் அடுத்த கேப் ஸ்டோன் செயினோட கேப் வரைக்கும் வந்து கொண்டு வந்து ஒரு செயின் போட்டுட்டு மறுபடியும் அதுக்கு மேலே. ஸோ இதே மெத்தேடாக தான் இப்படியே தான் வரும். ஓகேங்களா? ஸோ எப்படி இருக்கும்னு நான் பாருங்கள், பா ஷேப்பில் இருக்கும். ஓகேவா? இப்படி இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் கொண்டு போகணும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம கொண்டு போகிறோம். இப்போது இந்த அளவுக்கு போட்டு வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன செயின் போட்டுட்டு செயின் போட்டதுக்கு அப்புறமேட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரியே இன்னொரு செயின் எடுத்து லாக் போட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த இங்கேருந்து ஆரம்பித்து இப்படி கொண்டு வந்து இப்படி பா ஷேப்பில் கொண்டு வந்து போட்டிருக்கேன். ரேண்டமாக போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி லென்த்து பார்த்துக்கோங்க. லென்த் பார்த்துட்டு இந்த அளவு வேணும், ஸோ கட் பண்ணிக்கலாம். அது எப்படி கட் பண்ணணும்னு நான் லாஸ்ட் வீடியோலேயே கொடுத்துருப்பேன்.
அது இருந்தாலும் நான் இப்பயும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டர் ஒன்று தனியாக வச்சுக்கோங்க. ஸோ எந்த அளவு வேணுமோ அந்த அளவு அந்த சென்டரில் இருக்கு இல்லையா அந்த கேப்பு, அந்த கேப்பில் வந்து நீங்கள் விட்டு இப்படி டைட்டாக அழுத்துனீங்க அப்படின்னா கட் ஆயிரும். கரெக்டாக அந்த கோடு மேலே அந்த செயின் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க்லாம் போடும்போது அதுக்கு பக்கத்தில் நம்ம செயின் ஸ்டிச் போட்டிருப்போம், பீட் பீடு கொடுத்துருப்போம், பீடு ஒரு லேயர் கொடுத்துருப்போம். கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டோன் செயின் இந்த மாதிரி கொடுப்போம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். அதோட டச் ஆகி இருக்கிறனால உங்களுக்கு வந்து இவ்வளோலாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்காது ரேண்டமாக கொடுக்குறது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு த்ரெட்டை மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை பிடிச்ச மாதிரி ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்டிச் போடுற வரைக்கும் அப்படி தான் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். லூஸாக போடுங்க. போட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கு அந்த ஸ்டோன் செயின் வந்து கோணையாக போனால் போயிட்டு போகுது, பட் அதை வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்களே இழுத்துக்கலாம். இப்படி இழுத்துட்டு ஒரு ரெண்டு ஸ்டிச் போடுற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இழுத்துட்டு இப்படி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்தது உங்களுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து அதை விடவே ஈஸி. ஏன் வந்து க்ளூ ஒட்டாமல் ரேண்டமாக போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இது வந்து ஏன் பெனிஃபிட் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸு இங்கே வந்து நீங்கள் மூணு லேயர் வந்து என்ன பண்ணணும்னா ஜரி ஜரி த்ரெட்டில் கொடுத்துருவீங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே ஏதோ பீட் ஒர்க் கொடுத்துட்றீங்க. எடுத்துமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்தீங்கனாலும் நல்லா இருக்காது. ஸோ அதனால் பீட் ஒர்க் கொடுத்துறீங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் ஸ்டோ ஸ்டோன் செயினை வந்து ஒட்டுறதுக்காக க்ளூ அப்ளை பண்ணிக்கிறீங்க. அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் இந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா இந்த பக்கம் மறுபடியும் பீட் ஒர்க் ஒரு லைன் கொடுக்கும்போது இது வந்து ஸ்டோன் செயின் சென்டரில் இருக்க மாதிரி சைடில் வந்து பீட் ஒர்க் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த க்ளூவில் வந்து அந்த த்ரெட் பட்டுச்சுன்னா உங்களுக்கு இழுக்கும் போது சிரமமாக போயிடும், த்ரெட்டு கட்டாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் க்ளூ ஒட்டியும் போடுங்க. கரெக்டாக உங்களால் எக்ஸாக்டாக க்ளூ கம்மியாக ஒட்டி நீங்கள் ஒட்ட முடிஞ்சதுன்னா போடுங்க. இல்லை அப்படின்னா ரேண்டமாக போட பழகிக்கோங்க. போட்டுட்டு அதை அப்படியே கொஞ்சம் இழுத்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இழுத்த மாதிரி பிடிச்சிட்டு ரொம்ப இழுத்துறாதீங்க, கொஞ்சம் இழுத்த மாதிரி பிடிச்சி போடுங்க. இவ்வளோ தான். பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டோன் கிட்ட போடும்போது தான் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே நல்லா நின்றுக்கும். உங்களுக்கு இதில் வேணால் நீங்கள் தனியாக போடுறதுனால கொஞ்சம் கோணல் மணலாக ஆகலாம். ஆனால் வந்து ப்ளவுஸ் ஒர்க் போடும்போது ஸ்ட்ரைட்டாகவே நிற்கும். ஏன்னா பக்கத்தில் நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டிருப்பீங்க. ஸோ இது வந்து டைப் ஒன்லேயும் கொடுத்துருக்கேன், டைப் டூலேயும் கொடுத்துருக்கேன். ஸோ டைப் ஒன் பார்க்காதவங்களா இருந்தீங்க இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலோட த்ரெட் ஒர்க் ஃபுல் டீட்டெயில்டான வீடியோ, அதாவது பேசிக் லெவலுக்கான வீடியோ ஃபுல்லாக வந்து பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு டைப் கூட கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த செகண்ட் டைப் ரொ நல்லாவே ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த டைப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஷேப்ஸ் போடலாம். ஷேப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் திலகம் ஷேப் தான் எடுத்திருக்கேன். இந்த திலகம் ஷேப்பு.
ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஸ்டோன் செயினுக்கு வந்து கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து ஸ்டோன் செயினை வந்து டைப் ஒனில் ஷேப்பில் வந்து ஒட்டி அதுக்கப்புறம் கட் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து ஒட்டாமல் எப்படி கட் பண்ணுறது ரேண்டமாக போடுறதுக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ ஒட்டி எப்படி கட் பண்ணணும்னு லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதே மெத்தேடே தான். ஓகேங்களா? வேணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ஒட்டாமல் போடணும் அப்படின்னு நினச்சிங்க, க்ளூ வந்து எனக்கு வேண்டாம், நான் வந்து ரேண்டமாகவே போடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக அந்த ஷேப்க்கு நேராக இங்கே இருக்கலே அந்த ஷார்ப் பாயிண்ட் அங்கே வந்து ஒன்று அதிகமாக வச்சுக்கோங்க. இப்படி ஒன்று வந்து அதிகமாக அந்த ஷார்ப் பாயிண்ட்டை விட ஒன்று அதிகமாக மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஷேப்க்கு வந்து கொண்டு வாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஷேப்க்கு கொண்டு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நீடியில் வச்சு தள்ளுங்க. தள்ளும்போது உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து எவ்வளோ வருது அந்த ஷேப்க்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நமக்கு வந்து ஸ்டோன் வந்து இந்த அளவு வேணும். ஓகேவா? இந்த அளவு வந்து நமக்கு வேணும். அதை அப்படியே நீடியில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நமக்கு வந்து இந்த அளவு தேவைப்படுது. ஸோ தேவைப்படுறத கரெக்டாக அதோட சென்டர் பாயிண்ட் வச்சு நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஒன் ஒரு ஸ்டோனை வந்து மேலே விட்டுருங்க. அந்த இந்த ஷார்ப்பாக இருக்கு இல்லையா, அந்த எட்ஜுக்கு மேலே விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். வெளியிலேருந்து எடுத்துக்கோங்க. வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து வந்து நம்ம நீடில் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அதே மெத்தடில் நீங்கள் ஸ்டிச்சஸ் போடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக அந்த ஷேப் அளவு முடிச்சிட்டோம். பாருங்கள், அதுக்கு தான் இந்த மாதிரி கரெக்டாக பொறுமையாக வந்து ஸ்டோனை வந்து கட் பண்ணும்போது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன கட் பண்ணிட்டீங்கனாலும் அது எப்படி சே மறுபடியும் க்ளூ போட்டு ஒட்டி இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பண்ணும்போதே நீங்கள் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அது எப்படின்னு பொறுமையாக ஹேண்டில் பண்ண சொல்லியிருக்க இல்லையா, நீடில் வச்சுக்கோங்க பக்கத்துலேயே. அதை லூஸாக அந்த ஸ்டோன் செயினை வந்து லூஸ் விட்டு அதுக்கப்புறமேட்டு இப்படி கொடுத்தீங்க. நான் பண்ண மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், கரெக்டாக வரும். ஓகேவா? அப்படி உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வரும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்க. இப்போ அவ்வளோதான். இந்த இடத்துல நம்ம முடிச்சாச்சு. முடிச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு செயினும் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ எண்டு நாட்டும் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, எண்டு நாட்டும் போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. இப்போ இந்த எட்ஜில் சிங்கிளாக ஒரு ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா விட சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த இடம் நீங்கள் விட்டிங்கன்னா தான் இந்த இடத்துல சென்டரில் ஒரே ஒரு ஸ்டோன் வரும். அதுக்காக தான் அது விட சொன்னது. அந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்டிச் போட முடியாது. ஸோ அந்த இடம் ஒரே ஒரு இந்த ஒரே ஒரு ஸ்டோனுக்கு மட்டும் க்ளூ போட்டு அடியில் ஒட்டிக்கோங்க. எப்படின்னா இந்த இடத்துல இப்படி கொஞ்சம் தூக்குன மாதிரி தூக்கி அந்த இடத்துல மட்டும் க்ளூ போட்டு இப்படி ஒட்டிக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இவ்வளோதாங்க ஸ்டோன் செயின். இதை வந்து நீங்கள் எந்த shape ல வேணாலும் போடலாம். அதுதான் அது வந்து க்ளூ போட்டு ஒட்டி காட்டியிருந்தேன். ஸோ இதில் வந்து செகண்ட் டைப்பில் வந்து க்ளூ ஒட்டாமல் ரேண்டமாக போட்டேன். ரேண்டமாக போட்டது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. க்ளூ போட்டு ஒட்டினதும் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி. எல்லா மெத்தடுமே நீங்கள் கற்றுக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இப்படி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த ரேண்டமாக இருக்கிறது வரல, இப்போ தான் நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறேன், அதனால ரேண்டமாக வரல அப்படின்னா க்ளூ போட்டு ஒட்டிட்டு நீங்கள் இந்த ஸ்டிச் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ப்ளவுஸ் ஒர்க் வரும்போது நீங்கள் ரேண்டமாக போட்டு பழகிக்கோங்க. அதுக்குள்ள ஏதோ டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வரும்.
உங்களை
அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.